Hi kiddies, welcome to my channel.
சமூக உதவியாளர்கள், பொறியாளர்கள்,
பொறியாளர்கள்,
இன்ஜினியர், விவசாயி,
விவசாயி,
ஃபார்மர், தீயணைப்பு வீரர்,
தீயணைப்பு வீரர்,
ஃபயர் ஃபைட்டர், காவல்துறை அதிகாரி,
காவல்துறை அதிகாரி,
போலீஸ் ஆபீசர், ஆசிரியர்கள்,
ஆசிரியர்கள்,
டீச்சர்ஸ், கட்டடக் கலைஞர்கள்,
கட்டடக் கலைஞர்கள்,
ஆர்கிடெக்ட், மருத்துவர்கள்,
மருத்துவர்கள்,
டாக்டர்ஸ், சமையல்காரர்கள்,
சமையல்காரர்கள்,
செஃப்ஸ், இராணுவ வீரர்,
இராணுவ வீரர்,
சோல்ஜர்ஸ், செவிலியர்கள்,
செவிலியர்கள்,
நர்ஸ், ஓவியர்,
ஓவியர்,
ஆர்டிஸ்ட், தொழில் முனைவோர்,
தொழில் முனைவோர்,
ஆண்டர்பிரனர்.
சமூக உதவியாளர். Thank you for watching. Bye bye kitty.